அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த வாரத்தின் முதல் நாளிலே உங்கள் யாவரையும் மனதார் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஐந்து, நான் விடாய்த்த ஆத்மாவை சம்பூரணமட சம்பூரணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்மாக்களையும் நிரப்புவேன். இந்த நாளிலே வாரத்தின் முதல் நாளாக இருக்கிறது. நமக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல ஒரு வார்த்தை என்னன்னா, விடாய்த்த ஆத்மாவை சம்பூர்ணமடைய பண்ணுவாராம். அதாவது சோர்ந்து போன உள்ளங்களுக்கு அவர் புத்துயிர் அளிப்பேன், கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை கடந்து போன நாட்கள், மாதங்கள் எல்லாம் ஒருவேளை பலவிதமான சூழ்நிலைகள் நிமித்தமாக அடிபட்டு நொறுக்கப்பட்டு எதிர்மறையான எத்தனையோ காரியங்கள் நடந்திருக்கும். சோகமான எத்தனையோ சம்பவங்களை பார்த்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்படி பல விதங்களிலே நீங்கள் ஒரு விதமான ஒரு விரக்தியோடு கூட காணப்படலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள், இன்றைக்கு என்னை ஆராதிக்கும்படியாக என்னுடைய ஆலயத்துக்கு வா என்று சொல்லி கர்த்தர் அழைப்பதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் இந்த இடத்துக்கு, ஆராதனை ஸ்தலத்துக்கு நீங்கள் வரும்போது உங்களுக்கு எவ்வளவு பெரிதான கவலை, கண்ணீர், சோர்வு இருந்தாலும் ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா உங்கள் உள்ளங்களுக்கு புத்துயிர் கொடுக்கிறாரா, சம்பூர்ணமடைய பண்ணுகிறாராம். அது மட்டும் இல்லாமல் வாடி போன நெஞ்சங்களுக்கு கர்த்தர் நிறைவை கொடுக்கிறாராம். எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நிமித்தமாக உங்கள் மனசெல்லாம் வாடி வதங்கி வேதனையோடு இருக்கலாம். ஆகவே இன்றைக்கு நீங்கள் ஆலயத்துக்கு வரும்போது, கர்த்தரை ஆராதனை செய்வதற்காக நீங்கள் வரும்போது, வாடி போயிருக்கிற எல்லா சூழ்நிலைகளிலுமே கர்த்தர் ஒரு மாற்றத்தை உண்டாக்கி ஒரு நிறைவை தரப்போறாராம். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, வருத்தப்பட்டு பாரஞ்சமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே. ஆகவே இன்றைக்கு எவ்வளவு பெரிதான கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் அதை குறித்து நீங்கள் உட்கார்ந்து யோசிக்காம அதையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விட்டு ஆண்டவரை நான் பார்க்க போகிறேன், ஏனென்றால் அவரிடத்திலிருந்து எனக்கு ஒரு ஒத்தாசை, உதவிக்கரம் நீட்டப்படும். அவர் வானத்தை பூமியை படைத்த தெய்வம், மனுஷனால் முடியாததெல்லாம் அவரால் ஆகும். ஆகவே என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குன்னா அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் என்று நீங்கள் மனப்பூர்வமாக அவர் மேலே விசுவாசம் வைத்து நம்பிக்கை வைத்து இன்றைக்கு உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற நீங்கள் எப்பொழுதும் போகிற ஆலயத்துக்கு ஆண்டவர் உங்களை ஏவுகிறதான அந்த இடத்துக்கு நீங்கள் தயவு கூர்ந்து போங்க. நிஜமாகவே ஆண்டவர் உங்களுக்காக காத்திருக்கிறார். உங்களோடு அவர் பேசுவார். பேசுவது மட்டுமல்ல, உங்கள் பிரச்சனைக்குண்டான தீர்வை அவர் கையில் வைத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் தனியாக, குழுவாக, குடும்பமாக புறப்பட்டு போங்க.
பரிபூர்ணமான சம்பூர்ணமான நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுவீர்கள். நிச்சயமா வாரத்தின் முதல் நாள் அவரை நீங்கள் தேடி பாருங்க. மிச்சம் இருக்கிற எல்லா நாள்களுக்கும் தேவையான எல்லா விதமான நன்மையும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு அவ்வப்பொழுது கொடுக்கப்படும். இந்த வாரம் முழுவதும் குறைவற்ற ஒரு வாரமாக இருக்கும். நிறைவை பார்ப்பீங்க, மகிழ்ச்சியை பார்ப்பீங்க, ஆரோக்கிய, சந்தோஷம், சுகம், விடுதலையை பார்ப்பீங்க, அனுபவிப்பீங்க. ஆகவே இந்த நாளை எந்த காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். ஆலயத்துக்கு செல்லுங்கள், அவரை ஆராதிங்கள், அவரை நம்பி போங்க. நீங்க நிச்சயமாக உங்க தலை நிமிரும், நீங்கள் வாழ்ந்து சுகமாக இருப்பீங்க. உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே இந்த வாரத்தின் முதல் நாள் எங்களுக்கு ஈவாய் கொடுத்திருக்கிற இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஆராதிப்பது மிக மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது. எங்கள் வாழ்விலே சோர்ந்து போன ஆண்டவரே உள்ளங்கள் உண்டுப்பா. ஆண்டவரே, வாடி போன நெஞ்சங்கள் உண்டு. ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு கர்த்தர் தாமே ஆண்டவரே ஒரு புத்துயிரை கொடுத்து அவங்க வாழ்விலே ஆண்டவரே ஒரு நிறைவை ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே கொடுக்கிறீர். ஒவ்வொருவரும் ஆராதனைக்கு செல்ல வேண்டும் என்றதான் விஷயத்தில் உறுதியாக இருக்கட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, ஆலயத்துக்கு செல்லுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள். கர்த்தர் பெரியவர். நன்றி.